எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒரு பிச்சைக்காரன் ஒருத்தங்க தெரு ஓரத்தில் உட்காந்துருக்கான். ஒருத்தர் வந்து அவனுக்கு வந்து ஒரு பொட்டலத்தை கொடுத்துட்டு போறார். அந்த பொட்டலத்தை பிரித்து பார்த்தா ரெண்டு சப்பாத்தி இருக்கு. ரெண்டு சப்பாத்தியும் அருமையாக இருக்குது. ஆனால் தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. என்னடா பண்ணான்னு சப்பாத்தி வச்சுக்கிட்டு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. அப்போ பக்கத்து கடையில், பக்கத்தில் வந்து ஒரு ஹோட்டலுங்க. அந்த ஹோட்டலில் வெளியில் சிக்கன் மசாலா தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெளியில் வச்சு அந்த ஹோட்டலில் சிக்கன் மசாலா தயார் பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பராக மணங்க, அருமையாக மணக்குது. இவனுக்கு என்னடா பண்ணுறது? ஏன்னா வாங்குறதுக்கெல்லாம் வந்து காசு இல்லை. அப்போ என்ன பண்ணுறான், இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் அந்த கடை பக்கத்துலேயே போய் உட்காந்துக்கிறான். அந்த கடை பக்கத்துலேயே போய் உட்காரவும் இன்னும் மனம் கம கம கமன்னு வருது. அந்த மணத்தை பிடிச்சிக்கிட்டே அந்த வாசனையிலே இவன் அந்த ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்றான். அதை வந்து அந்த கடை ஓனர் வந்து பார்த்துட்றாருங்க. பார்த்து போட்டு வந்து கேட்குறாரு, என்ன செய்கிற? எனக்கு சப்பாத்தி ரெண்டு சப்பாத்தி ஒருத்தர் கொண்டு கொடுத்தாருங்க, ஆனால் தொட்டுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. என்னடா பண்ணலாங்கும் போது இங்கே வந்து உங்கள் கடையில் சிக்கன் மசாலா தயார் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை அந்த சிக்கன் மசாலாவை தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதா நான் வந்து கற்பனை பண்ணிக்கிட்டு என்னுடைய சப்பாத்தியை பூரா சாப்பிட்டேங்க அப்படிங்கிறான். ஒன்று அவர் வந்து என்ன பண்ணுறாரு, என்னுடைய சிக்கன் மசாலாவை வந்து அதை வந்து தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதா தானே நீ கற்பனை செஞ்சுட்டு சாப்பிட்ட. அப்போ அந்த கற்பனை பண்ணி சாப்பிட்டேல சிக்கன் மசாலா, அதுக்கு வந்து எனக்கு வந்து நீ காசு கொடுத்தாகணும் அப்படிங்கிறார். ஏங்க உங்கள் கடையிலேருந்து எது எடுத்து சாப்பிட்டேனா, சிக்கன் மசாலா சாப்பிட்டேனா? இல்லையே இல்லையே. இப்போ அதை வச்சு தானே நீ சாப்பிட்ட சப்பாத்தி. கற்பனையாக இருந்தாலும் அந்த சிக்கன் மசாலா வச்சு தானே சப்பாத்தி உள்ளே தள்ளி இருக்க, எனக்கு காசு நீ கொடுத்தாகணும் அப்படிங்கிறார். இவன் வந்து முடியாதுங்கிறான். நான் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பிச்சைக்காரன் சொல்ல, அவர் வந்து அந்த ஊரில் வந்து கொஞ்சம் முக்கியமானவருங்க. பிடிச்சி இவனை இழுத்துக்கிட்டு பஞ்சாயத்து கொண்டு போயிடுறாரு. பஞ்சாயத்துக்காரங்கிட்ட கூப்பிட்டு போய் விவரத்தை சொல்கிறாரு. பஞ்சாயத்து தலைவர் கேட்குறாரு. கேட்கும் போதும் வந்து இவர் கடைக்காரர் வந்து எல்லா விவரத்தை சொல்லிட்டார். இந்த மாதிரி வந்து சப்பாத்தி ரெண்டு சப்பாத்தி வந்து என் சிக்கன் மசாலாவுடைய அந்த வாடையை வச்சு தான் சாப்பிட்டாப்புல, அதனால வந்து எனக்கு வந்து காசு கொடுத்தாகணும் அப்படிங்கிறார். இவன் பிச்சைக்கார்ட்ட கேட்கும்போது, ஏங்க நான் வந்து சும்மா கற்பனை செஞ்சேன், சிக்கன் மசாலா தொட்டுக்கிட்டு சாப்பிட்ற மாதிரி உள்ள சப்பாத்தி போக மாட்டேங்குதுல, அதனால அதை கற்பனை செஞ்சுட்டு அதுலேயே சாப்பிட்டேன் நான் வந்து அவங்க கடையிலேருந்து எதையும் எடுத்து சாப்பிட வேணாம் இல்லையே, அவங்க கடையில் எதுவும் குறைவும் இல்லையில அவங்களுக்கு, அதனால அப்புறம் எதுக்கு நான் காசு கொடுக்கணும், என்கிட்ட காசே இல்லை, நான் பிச்சைக்காரன் அப்படிங்கிறப்பல. அப்புறம் கடைக்காரர் வந்து பஞ்சாயத்துக்காரர் வந்து யோசனை பண்ணுறார். யோசனை பண்ணி சரி அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, அவருடைய பர்ஸை எடுக்கிறார். பர்ஸ் எடுத்து வெறும் 100 ரூபா தாளா என்றார். இவரும் பார்த்து பிச்சைக்காரனும் அதை நோட்டுன்றதை பார்த்துக்கிட்டு இருக்கான். இவர் இந்த கடைக்காரர், ஹோட்டல் கடைக்காரர் ஒரு பணம் வந்து என்றதை பார்த்து இவர் கொடுக்க போகிறார் போல தெரியுது அப்படின்னு இவரும் சொல்கிறாரு. சரிங்க, இப்போ அந்த காசை எவ்வளோ கொடுக்கணுமோ அந்த காசை வந்து அந்த பிச்சைக்காரன் கொடுக்க வேண்டிய காசை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படிங்கிறா. சரிங்க அப்படின்ற கடைக்காரர் பணத்தை வந்து என்றாப்புல எண்ணி மறுபடியும் பர்சுக்குள்ளே வச்சு பாக்கெட்டில் வச்சுக்கிட்டார். சரி நீங்கள் போகலாம் அப்படிங்கிறார் ஹோட்டல் கடைக்காரரை. என்னங்க பணம் நீங்கள் கொடுக்கலையே? எங்க நான் இப்போ பணம் எடுத்தேன்ல, உங்கள்கிட்ட கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, எடுத்து எண்ணி பார்த்தேன்ல, எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு தானே இருந்தீங்க, அதே மாதிரி கற்பனை பண்ணிக்கங்க நான் கொடுத்ததா. இப்போ வந்து சாப்பிட்டதா எப்படி கற்பனை பண்ணி சாப்பிட்டானோ மசாலாவை, அதே மாதிரி நான் கொடுத்ததா நீங்களும் கற்பனை பண்ணிக்கங்க, சரியா போச்சு போங்க அப்படின்னு சொல்லவும் கடைக்காரருக்கு ஒன்றுமே புரியலைங்க. ஏன்னா கடைக்காரர் பண்ண வேலையை தான் இப்போ இந்த பஞ்சாயத்து தலைவரும் பண்ணியிருக்கார். ஒன்றும் பண்ண முடியாமல் பேசாம வாய மூடி தலை கீழே விட்டு போயிட்டே இருக்காருங்க. பஞ்சாயத்து தலைவர் செஞ்சது அருமையான ஐடியாங்க. இது வந்து ஒரு நல்ல தீர்ப்பு. இந்த மாதிரி தான் வந்து இந்த மாதிரி ஹோட்டல் கடைக்காரங்களுக்கு இந்த மாதிரி தீர்ப்பு கொடுத்தாதான் அறிவு வரும் அல்லவா? சரிங்க, வேற ஒரு நல்ல கதையோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.